Hello friends, welcome to S K M family. இன்றைக்கி ஒரு சூப்பரான அவுட்டிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னா, நம்ம சென்னையில் தீவுத்திடலில் நடக்கிற எக்ஸிபிஷன் தாங்க. வருஷம் வருஷம் ஜான் ஃபிஃப்டீனுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். So March end twenty nine வரைக்கும் இது வந்து நடக்க போகுதுங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். தீவுத்திடல் கிளம்பலான்னு முடிவானோடனே நம்ம வந்து ட்ரெயின் எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் தாம்பரத்துலேருந்து ட்ரெயின் எடுத்தோம். வந்த ட்ரெயின் வந்து செங்கல்பட்டுலேருந்து வந்த ட்ரெயின் செம்ம ரஷ்ஷாக இருந்தது, தெரியாமல் ஏறியாச்சு. ஸோ தாம்பரத்துலேருந்து வர லோக்கல் ட்ரெயினுக்கு வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு மித்ரா தூங்கிட்டு இருந்தா, அவளும் எழுந்துட்டா. ஸோ விளாண்டுட்டு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் டிக்கெட் எடுக்கும் போது சென்னை பீச் சென்னை பீச்சுன்னு சொல்லிகிட்டு இருந்தனால கீர்த்தி என்ன நினச்சா, நம்ம சென்னை பீச்சுக்கு போகிறோமாமா அப்படின்னு கேட்டால். பீச்னால் பீச் இல்லை கீர்த்தி, அது ஒரு ஸ்டேஷன் நேமு. நம்ம வந்து பொருட்காட்சி போக போகிறோம். பொருட்காட்சினா என்னம்மா இருக்கும், அங்கே ஒன்றுமே இருக்காதே அப்படின்னு நினச்சிக்கிட்டா. அப்புறம் விளாட்ற இடம்லாம் இருக்கும் கீர்த்தின்னு சொன்னோன்னே தான் அவளுக்கு குஷியாச்சு. அவளுக்கு மெயினாக விளாடணும், இல்லைன்னா பீச் போகணும், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று. ரொம்ப நாள் வெளில கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு வெளில போயிட்டுன்ட்டு சரி கிளம்பியாச்சு. ஒரு வழியாக வந்து சமாதானம் ஆகிட்டா. ஸோ ட்ரெயினும் வந்துருச்சு. இந்த ட்ரெயின் செம்ம ஃப்ரீயாக இருந்ததுங்க, உட்காந்துட்டு வந்தோம். போன ட்ரெயின் தான் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இடம் கிடச்சிருச்சு. ரெண்டு பேரும் அமைதியாக வந்துட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நேரத்துக்கு மித்ரா வந்து ரைம்ஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தா. அப்புறம் போக போக ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நானுமே ட்ரெயினில் வந்து பல வருஷம் ஆச்சுங்க. எல்லா ஸ்டேஷனும் செம்மையாக ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. அடையாளமே தெரில ஒவ்வொரு ஸ்டேஷனும். மாம்பலம் ஸ்டேஷன் வந்தது. அதோட ரை லெஃப்ட் சைட் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக போச்சு, இது மாம்பலம் ஸ்டேஷன் தானாங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. பெயிண்ட்லாம் அடித்து பார்க்கவே வந்து புதுசாக அப்படியே ஹைஃபை லெவலில் இருக்குங்க. எல்லா ஸ்டேஷனும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் ட்ரெயினில். இப்போ தான் வரனால எனக்கு எல்லா ஸ்டேஷனும் பார்க்க புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தது. சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. மித்ரா போக போக ட்ரெயின் ட்ராவல் வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. மங்கி இருக்குது பாருன்னொன்னே வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தா. ஒரு வழியாக சென்னை ஃபோர்ட்டில் இறக்கியாச்சு. இறங்கி தீவுத்திடலுக்கு வந்து நான் என்ன பண்ணிட்டேன், மேப் போடும்போது டூ மினிட்ஸ்ன்னு காமிச்சது. அது வந்து வண்டிக்கு தான் போல். நான் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கல, டுவெண்ட்டி மினிட்ஸ் போல். அப்போவே ஆட்டோ பிடிக்கலாம் சொன்னல அப்படின்னாங்க. சரி நட நட தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு நடந்து வந்தாச்சு. ஒரு வழியாக வந்துட்டோம். பார்த்தா பஸ் டிப்போ வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க போல்.
நாங்கள் வந்து பார்க்கிங் என்ட்ரன்ஸில் வந்து நடந்து வந்தாச்சு. அதோ தெரிகிறதா ஐம்பதாவது பொருட்காட்சி வந்து சேர்ந்தாச்சு. அங்கேயே ஆவின் பாலகம் இருந்தது. ஒரு ஜூஸை குடிச்சிட்டு நாங்கள் தெம்பாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். டிக்கெட் வந்து அடல்ட்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி, சின்ன பசங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ். அதாவது ஃபோர் டு டென் ஏஜ் வரைக்கும் தான் சின்ன பசங்க, அது வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். மித்ரா பொறுமையாக நடக்கணும்னு ஆசைப்பட்டா நடந்து வராங்க மேடம். உள்ளே நுழைஞ்சும் நுழையாததுமா கீர்த்திக்கு எடுத்தோடனே வந்து கேம்ஸ் கேம்ஸ் நாங்கள் ஸ்டேஷனில் சொன்னதை பிடிச்சிக்கிட்டா. எதையுமே ஒழுங்காக பார்க்கவே இல்லை. நேராக நடந்து கடைசியாக கேம்ஸுக்கு தாங்க வந்து நின்னோம். கீர்த்திக்கு இந்த ஏரோப்ளேன் சுற்றணுன்னா, எனக்கு அந்த ஜெயின் வீலில் போகணுன்னு செம ஆசை. ஆனால் தனியாக எங்கே போகிறது, போக முடியலையே, செம கூட்டம் வேறு இருந்தது. இதில் இந்த குட்டி மித்ரா வேறு வந்து எல்லாத்துலேயும் உட்காரணுன்னு அவள் ஆசைப்பட்றா. அவளுக்கு இந்த வயசில் என்ன தெரியுதோ தெரில. அந்த லைட்லாம் பார்க்கவும் அவளுக்கு வந்து செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு. அவளும் ஒரு பக்கம் உட்காரணும். இந்த ஏரோப்ளேனில் வந்து அலோவ் பண்ணலை, இல்லை கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து சேஃப்டி இல்லை, பிடிக்கிற மாதிரி இல்லை, திடீர்னு ஏஞ்சிட்டானா என்ன பண்ணுறது? அதனால் வந்து கீர்த்தி மட்டும்தான் இந்த ஏரோப்ளேனில் உட்காந்தா. இந்த கேப்பில் வந்து மித்ரா செம்ம அடம், எனக்கும் உட்காரணுன்ட்டு. நீ இங்கே நில்லு, நான் அங்கே வந்து சின்ன பசங்களுக்கு ஏதாவது கேம் இருக்கா பார்க்குறேன்ட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. சரி, நிஜமாக சமாதானம் தான் படுத்த எங்கேயோ கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு பார்த்தா நிஜமாகவே அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ரைடில் உட்கார வச்சுட்டாங்க. திரும்பி பார்த்தோன்னே தான் தெரிஞ்சுது அந்த அம்மா குட்டி கார் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக ராஜா பகதூர் மாதிரி உட்காந்துட்டு மேடம் பார்க்குறாங்க எல்லாரையும். அவளுக்கு டெய்லியுமே வந்து இந்த மாதிரி ரவுண்ட் அடித்து பழக்கம். எப்படின்னா கீர்த்தி ஸ்கூலில் வந்து மெரிகோ ரவுண்ட் மாதிரி இருக்கும். அதில் டெய்லியும் உட்காந்துட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு தான் வருவாள். அவளுக்கு அந்த ஞாபகம். அண்ட் நடுவில் வந்து டக்குன்னு இறங்கணுன்னு ஆசைப்படுவாள். ஏன்னா நான் கூடயே நிற்கிறனால. இப்போ அவங்க அப்பாவை தேடுறா போல் சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கா எல்லா கூட்டத்தையும். நான் வரத்துக்குள்ளே இறங் இறங்கியாச்சு. ஏன்னா எக்கி எக்கி ஏதோ பார்த்துட்டு இருந்தா போல். இவங்க அப்பாவுக்கு பயம் வந்துச்சு. ஸோ இறக்கி விட்டுட்டாங்க. வந்ததுக்கு ஒரு ரைடாவது போகணும் இல்லையா? ஸோ வந்து நாங்கள் வந்து சின்ன ச சங்கு சக்கரன்ற ராட்டினம் ராட்டினத்தில் வந்து ஏறினோம். ஏறினோன்னா நானும் கீர்த்தியும் போனோம். செம்ம ஜாலியாக இருந்தது. கீர்த்தி தைரியமாக வந்தா, அவங்க அப்பா எதுக்குமே வரமாட்டேன்ட்டாங்க. மெயினாக வந்து மித்ரா இருக்கா, மித்ரா எல்லாத்துலேயும் வரணும்னு ஆசைப்பட்டா. எப்படியோ மனசை தேற்றிட்டு கீர்த்தியை கொண்டு போயிட்டேன். அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணாள். செம்ம ஹைட்டில் போய் நின்றுச்சு. செம்ம காற்று வேறு.
கீர்த்திக்கு வந்து வயிறு கலங்கிடுச்சு. மேலேருந்து பார்க்கும்போது இங்கேருந்து கீழே பார்த்தா எல்லாம் எறும்பு மாதிரி தெரிஞ்சாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டில் காட்டினால அந்த ராட்டினத்தில் வந்து நான் ஆல்ரெடி போயிருக்கேன். பெரிய ஜெயிண்ட் வீலு. இது வந்து ஓரளவுக்கு சின்னது தான். அதாவது இறங்கும் போது அந்த அளவுக்கு எஃபெக்ட் தரல. ஆனால் கீர்த்திக்கு இது ஃபஸ்ட் டைமுன்றனால செம்மையாக என்ஜாய். எங்கே அவள் நடுவழியிலே பயந்துட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவான்னு நான் நினச்சி பயப்படாத கீர்த்தி பயப்படாத கீர்த்தின்னேன். ஆனால் அவள் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. செம்ம தைரியமாக இருந்தாள். எங்கே தனியாக உட்காரோமேன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்களுக்கு வந்து கம்பெனியாக ஒரு ரெண்டு குட்டி பசங்களும் வந்துட்டாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் தைரியமாக ஆயாச்சு. அவ்வளோதாங்க. ஒவ்வொருத்தரையாக எல்லாரையும் ஏற்றிட்டு செம்மையாக இருந்தது ரைடு. சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு வந்து எஃபெக்ட் தெரில. இதோட பெரிய வீல் ஜெயிண்ட் வீலில் போனதுனால வந்து எனக்கு இது வந்து நார்மலாக தான் தெரிஞ்சுது. ஆனால் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. காற்று வேறு சில்லு சில்லுன்னு அடிச்சுது. ரைடோட ரேட்லாம் பயங்கர ஜாஸ்தியாக இருந்ததுங்க. இந்த ரைடுக்கு வந்து நூறுரூபா. கீர்த்திக்கும் டிக்கெட் எடுக்கணுன்னாங்க. எல்லோரும் குழந்தைங்கள கூப்பிட்டு வர்றதுனால எல்லாருமே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா குழந்தைக்கும் நூறுரூபா வாங்கினா எப்படிங்க அப்படின்ட்டு. ஸோ கீர்த்தி ஒரு ரைடு, நான் ஒரு ரைடு, மித்ரா ஒரு ரைடு, அவ்வளோதான். நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா எல்லா ரைடுமே இதுக்கு மேலே ஜாஸ்தியாக ரேட்டு, இரநூறு நூற்றம்பதுன்னு. ரைடெல்லாம் போனதுக்கப்புறம் வழி ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸ் கடை தாங்க. மெயினாக அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோன்றது ஃபேமஸ் ஆகிருக்கு இல்லையா. லைனாக நடுவில் இருக்கிற கடை ஃபுல்லாக ஒன்று கார்னு, இல்லைன்னா லைம் ஜூஸு, இல்லைன்னா வந்து இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்நாக்ஸ் தான் நிறையா விற்றுட்டு இருந்தது. அப்பளமும் மிளகா பஜ்ஜியும் ரொம்பவே கம்மியாயிடுச்சுங்க. நைன்டிஸ் கிட்ஸுன்றனால நான் எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் அந்த காலத்தில் வந்து அந்த டெல்லி அப்பளமும் பஜ்ஜியும் தாங்க நிறையா இருக்கும். இப்போ அது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. மெயினாக குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறையா கேம்ஸ் இருந்தது. ஷாப்பிங் இருக்கிற இடமுமே ரொம்ப கம்மியாயிடுச்சு. ட்ரெஸ்ஸு அதெல்லாம் ரொம்ப ரேராக தான் இருந்தது. And bag, hand bag, ladies hand bag கடை வந்து நிறையா இருந்தது. அப்புறம் அந்த டோர் மேட்டோட கடை அது மட்டும் அங்கங்கே இருந்தது. மீதி எங்கே திரும்பினாலுமே குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுற விதமாக தாங்க நிறையா கேம்ஸ் இருந்தது. அண்ட் then வந்து பேய் வீடு, பேய் வீடுன்றது அது ஒரு ரெண்டு மூணு இருந்தது. இந்த மாதிரி வாட்டர் சார்பிங், வாட்டர் கேம்ஸ் அதெல்லாம் வந்து நிறையா இருந்தது. கூவம் ஆறு நடுவில் பாத்வே ஒன்று போவோங்க. அது வழியாக போனால் நம்ம தமிழ்நாடு டூரிசம் அமைச்சிருக்கிற நம்ம கவர்மெண்ட்டோட பல டிபார்ட்மெண்ட் வந்து அங்கே எக்ஸிபிஷனாக வச்சுருக்காங்க. அச்சசல் நம்ம கோயில் பார்க்குற மாதிரியே செட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் நிறையா கோயிலோட மினியேச்சர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் மெட்ரோ ட்ரெயினோட பாத்வேஸ், அப்புறம் எங்கே எங்கெல்லாம் கனெக்ட் ஆகுது அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் மக்கள்னு அதை ஒரு எக்ஸிபிஷனாகவும், அப்புறம் என்னென்ன வகை மீன்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு பெரிய எக்ஸிபிஷன் வச்சுருந்தோம். இப்போ பிரபலமாயிட்டு வர ஏஐ டெக்னாலஜியில் என்னென்ன அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு எக்ஸிபிஷனும், இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய எக்ஸிபிஷன் இருந்திருக்கு. நாங்கள் தான் போக மிஸ் பண்ணிட்டோம். டைம் ஆனதுனால கிளம்பியாச்சு. கீர்த்திக்கு அன்னாச்சி பழம் பிடிக்குன்றனால அது ஒரு டப்பா வாங்கியாச்சு. அப்புறம் மாங்காய் பத்தை செம டேஸ்ட்டாக இருக்கும்ல, அது ஒன்று வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வரும்போது தான் நடையோ நட நடந்தோம். சரி போகும்போதாச்சும் ஆட்டோவில் போயிடலாம் ஸ்டேஷனுக்குன்னு ஆட்டோவில் கிளம்பியாச்சு. அப்படியே ஒரு வழியாக ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் இந்த மித்துக்குட்டி வந்து அன்னாச்சி பழம் ஒன்று ஒன்றா கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா. ட்ரெயின் ஏறினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சீட்டர் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ வந்து நாங்கள் ரொம்ப கன்வீனியண்ட்டாக உட்காந்துட்டு கதை பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஸ்டேஷன் வரும்போதும் எங்களோட ஞாபகங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்படி இப்படின்னு இந்த ரெண்டு குட்டீஸை வச்சுட்டு அடித்து பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு.
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, எல்லா பொருளும் வாங்கிட்டாச்சு. இப்போ என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாமா? மருதாணி, இது ரொம்ப சீக்கிரமா வந்துடும். சீப்பு இதா மசாஜ்.
மசாஜர் சீப் மசா
இது வந்து நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் கேம். இது ரொம்ப நல்லா இருக்கும், விளையாடி பாருங்க. நீ வேணாம் அப்பு அமுக்குனா எனக்கு கொக்குக்குள்ள போய் விழுக்கும்.
ஏ இது எனக்கு ஞாபகம் இருக்கு. பார்த்தோன்னே சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ உனக்கு ஒன்று, அப்புறம்
ஆரஞ்சு, ப்ளூ,
எது உன்னோட கலரு?
ப்ளூ,
ஓகே, வேற?
இது பிளாக், ஆரஞ்சு.
ம் நெக்ஸ்ட்டு
இது பாத்தீங்களா, இது வச்சுட்டு இருந்த கலர், இது ரெண்டு கலர் பாத்தீங்களா?
அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டுட்டு இருந்தேன். என்ன கலர்? பொன்வண்டு கலர் மாதிரி இருக்கு. கை காட்டு. மேடம் கையில் ஒரு கலர் விட்டு ஒரு கலர் வச்சுருக்காங்க. அது வந்து கேட்டால் ஃபேஷனா. ம் நல்லா இருக்கு. அண்ட் இந்த ஒரு பொட்டு பாக்கெட் ஒன்று வாங்கினோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் நாங்கள் வந்து பொருள் வாங்க முடிஞ்சது. ஏன்னா செம்ம கூட்டம், பயங்கர கூட்டம் இருந்தது. ஸோ வந்து பாப்பாவும் அழுதுகிட்டே இருந்தா. அதனால வந்து மெயின் விஷயம் என்னன்னா நிறையா கிளிப்ஸு, பேண்டு அந்த மாதிரி தான் நிறையா இருந்தது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மொட்டை. இந்த அம்மா வந்து போட்டால் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க. அதனால நாங்கள் வந்து அந்த செக்ஷனுக்கே போகல. ஸோ வந்து காமனாக இருக்கிறது வந்து நெயில் பாலிஷ் அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் பிடிச்சது வந்து கேம்ஸ். அது நிறையா இருந்தது, எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த மாதிரி கேம்ஸ். உங்களுக்கே தெரியும் நைன்டி கிட்ஸோட ஃபேவரேட் இது. இதில் இது ப்ரெஸ் பண்ணால் கோல் போடுற மாதிரி. ஸோ வந்து இது நம்மளும் விளையாண்டுக்கலாம். அதனால இது வந்து வாங்கணும். இவ்வளோதான் வாங்கணும்.
இல்ல நானு சமைச்சுக்கிற போறேன்.
ஆ.
ராட்டினம் போனதை பற்றி சொல்கிறா.
இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்கு லைக் போட்டுருங்க. அது வரைக்கும் பாய் பாய்.